Hi friends, welcome to kamadhenuakshayam. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பாரம்பரிய கருப்புளுந்து சோறு. உளுந்து நம்ம தோலோடு சாப்பிட்றதுனால நம்மளுக்கு டபுள் பெனிஃபிட் கிடைக்குதுங்க. உளுந்தோட வலுவழுப்பு தன்மையே இல்லாமல் எப்படி சமைக்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம். அரை கப் பாசிப்பருப்பு எடுத்துக்கலாங்க. அரை கப் கருப்புளுந்து எடுத்துக்கலாம். இதை வறுத்து எடுத்துக்கலாங்க. ஸ்டவ் ஸ்லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா கலர் மாறி வரட்டும். அதே சமயம் கரிஞ்சிடக்கூடாது. உளுந்து இப்படி வறுத்து சேர்த்துக்கிறதுனால அதோட வலுவழுப்பு தன்மையே இருக்காதுங்க. நல்லா செவக்க வறுத்தாச்சுங்க. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கப் அரிசி எடுத்துக்கிறேங்க. நான் இன்றைக்கி குருணை அரிசி தான் எடுத்திருக்கேன். சீக்கிரமாக குழஞ்சி வெந்து வருங்கிறதுக்காக. நம்ம வறுத்து வச்சுருக்கிற பருப்பை இதோட சேர்த்துக்கலாங்க. ரெண்டு தடவை நல்லா கழுவி அரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாங்க. அரை மணி நேரத்துக்கு ஊறினா தான் கருப்புளுந்து நல்லா வெந்து வரும். உருண்டை வெல்லம் முந்நூற்றம்பது கிராம் எடுத்திருக்கேங்க. இதை தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சுங்க. போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ குக்கரில் அஞ்சு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நம்ம எடுத்துருக்கிற அரிசி பருப்புக்கு அஞ்சு டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். ரெண்டு விசில் வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க.
இப்போ கடாயில் நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்திக்கலாங்க. நல்லா வடிகட்டி சேர்த்திக்கலாம். இது நல்லா கெட்டியாகட்டும். வெல்லம் நல்லா திக்காயிருச்சுங்க. இந்த பதம் சரியாக இருக்கும். நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற உளுந்து சோறை இதோட சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தண்ணியெல்லாம் நல்லா இறுகிக்கும். போதும், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சின்ன பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லா காம்பினேஷனாக இருக்கும். எண்ணெய் காயட்டும். கொஞ்சமாக முந்திரி சேர்த்துக்கலாம். திராட்சை சேர்த்துக்கலாம். இதை வறுத்து நம்ம உளுந்து சோறோட சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், நம்ம பாரம்பரிய உளுந்து சோறு ரெடி ஆயிடுச்சு. கருப்புளுந்து, வெல்லம், நல்லெண்ணெய் இது மூணுமே சூப்பர் காம்பினேஷனுங்க. அடிக்கடி இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். காமதேனு அக்ஷயத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.